பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்றில் தமிழ் மொழி வாழ்த்து, தமிழ் மொழி மரபு, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, சொற்பூங்கா இல்லை மொதல் நாலு டாப்பிக்கும் போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எழுத்துக்களின் பிறப்பு. இல்லை மொத்தமாக முப்பது வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எழுத்துக்களின் பிறப்பு இல்லை மொத்தமாக முப்பது வினாக்கள் தான் இருக்குது. எழுத்துக்களின் பிறப்பை எவ்வாறு பிரிக்கலாம்? இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. இல்லை ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி. எழுத்துக்களின் பிறப்பை எவ்வாறு பிரிக்கலாம்னா இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. ஆப்ஷன் வந்து டி. ஆயுத எழுத்து எதனை இடமாக கொண்டு பிறக்கிறது? தலையை. ஆயுத எழுத்து எதனை இடமாக கொண்டு பிறக்கிறதுனா தலையை. மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? மூக்கு. மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? மூக்கு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. ஆயுத எழுத்துனா தலை. மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும்னு கேட்டாங்கன்னா மூக்கு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும்னா கழுத்து. இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றன? மார்பு. ஆயுத எழுத்துன்னு கேட்டாங்கன்னா தலை. மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும்னு கேட்டாங்கன்னா மூக்கு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும்னு கேட்டாங்கன்னா கழுத்து. வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எதனை இடமாக கொண்டு பிறக்கின்றனன்னு கேட்டாங்கன்னா மார்பு. அடுத்தது ஒளிமரபு கேட்டிருக்காங்க. ஆந்தை, அலரும். அடுத்தது தொகை மரபு. மக்கள், கூட்டம், பசு, ஆணிரை, ஆடு, மந்தை. வாயை திறத்தல் மற்றும் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்துவதால் தோன்றும் உயிரெழுத்துக்கள் இ, இ, ஏ, ஏ, ஐ. இதில் அனைத்துமே சரிதான். வாயை திறத்தல் மற்றும் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்துவதால் தோன்றும் உயிரெழுத்துக்கள் எவைனா இ, இ, ஏ, ஏ, ஐ.
வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் உயிரெழுத்துக்கள் உ ஊ ஓ ஓ ஔ இல்ல அனைத்துமே. நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு. நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இக்கு இங்கு. நாவின் இடை நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இச்சு இஞ்சி. நாவின் இடை நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் எவைனா இச் இஞ்ச். நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இட்டு இன்னு. மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இத்து இந்து. மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் எவைனா இத்து இந்து. மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இப்பு இம்மு. மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இப்பு இம்மு. நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்து ஈ. மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இர் இல். மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் எவைனா இர் இல். மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இல். மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இல். இப்போ பார்க்குற எல்லா வினாக்களுமே உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். பொறுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இவ். மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் இர் இன். உயிரெழுத்துக்களில் வாயை திறத்தலால் தோன்றும் உயிரெழுத்துக்கள் ஆ ஆ. உயிரெழுத்துக்களில் வாயை திறத்தலால் தோன்றும் உயிரெழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆ ஆ. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் உயிரெழுத்துக்கள் உ ஊ.
அடுத்தது ஒளிமரபு கேட்டிருக்காங்க. காகம் கரையும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும். காகம் வந்து கரையும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும். ஆப்ஷன் வந்து சி இதான் ஆன்சர். அடுத்தது ஒளிமரபு கேட்டிருக்காங்க. குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். குயில் வந்து கூவும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். ஆப்ஷன் வந்து டி இதான் ஆன்சர். அடுத்தது மரபை கொண்டு பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி. சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி. இதில் ஆப்ஷன் வந்து பி இதான் ஆன்சர். அடுத்தது வினை மரபை கொண்டு பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. பால் பருகு, கூடை முடை, பூ கொய், இலை பரி, பானை வனை. பால் வந்து பருகு, கூடை முடை, பூ கொய், இலை பரி, பானை வனை. இல்லை ஆப்ஷன் வந்து பி இதான் ஆன்சர். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்த வினாக்களுக்கு எல்லாமே அப்படியே பொறுத்துகையிலேயே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஆன்சர் வந்து அப்படியே நேராகவே கொடுத்துருக்காங்க. இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி, இச் இன்ச் நாவின் இடை அன்னத்தின் அடி, it in நாவின் நுனி அன்னத்தின் நுனி, இத்து இந்த் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி. இக்கு இங்கு வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடி, இச் இன்ச் நாவின் இடை அன்னத்தின் இடை, இட்டு இன் நாவின் நுனி அன்னத்தின் நுனி, இத்து இந்த் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. இதோட பொதுத்தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்று முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு பார்க்கலாம்.